சுகர் பேஷண்டுகளுக்கு வரப்பிரசாதம். இதை சாப்பிடுங்க, சுகர் உங்களை விட்டு ஓடி போயிடும். கஷ்கொட்டை என்பது குளிர்காலத்தில் கிடைக்கும் ஒரு அற்புத பழமாக உள்ளது. வெளியே கருப்பாகவும் உள்ளே வெண்மையாகவும் இருக்கும் இந்த கஷ்கொட்டை பழம் சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமருந்தாக உள்ளது. கஷ்கொட்டையில் magnesium, manganese, vitamin B six, தாமிரம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. கஷ்கொட்டையில் உள்ள ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இப்போது தெரிந்து கொள்வோம். கஷ்கொட்டையில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது செரிமானத்தை துரிதப்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை திறம்பட தடுக்கின்றது. எலும்பு, இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றது. குறிப்பாக கஷ்கொட்டையில் பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம், மாங்கனீசு போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. அவை எலும்பு மற்றும் பற்களை வலுப்படுத்தும். உடலில் இரத்த ஓட்டத்தின் வேகத்தை ஒழுங்குபடுத்தி இதயம் ஆரோக்கியமாக செயல்பட உதவும். மேலும் மூளை கூர்மையாக செயல்படவும் உதவுகின்றது. சருமம் மற்றும் தலைமுடிக்கு அதிக ஆரோக்கியத்தை கஷ்கொட்டை தருகின்றது. கஷ்கொட்டை சருமத்திற்கு ஈரப்பதத்தை தந்து சருமம் வறண்டு போகாமல் தடுக்க உதவுகின்றது. இது தவிர இது உச்சந்தலையில் இருக்கும் பிரச்சனைகளை நீக்கி முடி அடர்த்தியாக வளரவும் உதவுகின்றது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. கஷ்கொட்டையில் vitamin B, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. இதனால் இவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. கஷ்கொட்டையில் கொழுப்பு மற்றும் கலோரிகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. இது தவிர கிளைசமிக் குறியீடும் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு கஷ்கொட்டை ஒரு வரப்பிரசாதம். இதை தவிர இது உடலில் தேங்கியிருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கும். மேலும் கொலஸ்ட்ராலையும் வெளியேற்றும் முக்கிய செயலையும் செய்கின்றது. அதாவது இரத்தத்தில் அதிக கொலஸ்ட்ரால் இருந்தால் இதயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் இந்த கொலஸ்ட்ரால் இரத்த நாளங்களில் படிந்து மாரடைப்பு போன்ற அபாயத்தை அதிகரிக்க செய்யும். கஷ்கொட்டையில் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. அவை இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைத்து இதய பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கின்றன. இது மட்டுமின்றி இன்னும் பல நன்மைகளை கஷ்கொட்டை தருகின்றது. அதாவது கஷ்கொட்டையில் கலோரிகள் மிகவும் குறைவு. எனவே இது எடையை குறைக்க முயற்சி எடுப்பவர்களுக்கு மிகவும் நல்லது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க கஷ்கொட்டை உதவுகின்றது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதால் புற்றுநோயை குறைக்க உதவும். இதில் நிறைந்திருக்கும் வைட்டமின் பி சிக்ஸ் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். இதில் நல்ல அளவு அயோடின் இருப்பதால் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு மிகவும் நன்மை தரும். கஷ்கொட்டை இறந்த செல்களை சரி செய்து வீக்கத்தை குறைக்கவும் உதவுகின்றது. இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளை கொண்டதாக கஷ்கொட்டை இருந்து வருகின்றது. எனவே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றது. அதிலும் குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இது அதிக நன்மைகளை தருகின்றது. அதேபோல் இதய ஆரோக்கியத்திற்கும் இது மிகவும் பயன் தருவதாக இருக்கின்றது. ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை போல கஷ்கொட்டையும் ஒரு ஆரோக்கியமான வைட்டமின்கள் அடங்கிய ஒரு பழமாக உள்ளது. எனவே இனிமேல் கஷ்கொட்டைகளும் உங்களது விருப்பமான பழங்களில் ஒன்றாக இருந்தால் உங்களது ஆரோக்கியம் இன்னும் மேம்படும் என்பதில் சந்தேகமில்லை.